மேட்டுப்பாளையத்தில் முறையாக குடிநீர் வழங்கவில்லை என நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து அதிமுக கவுன்சிலர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் செந்தில்குமாரிடம் கேட்கலாம். செந்தில்குமார், மேட்டுப்பாளையத்தில் குடிநீர் முறையாக வழங்கப்படுவதில்லை என கூறி அதிமுக கவுன்சிலர்கள் தர்ணாவில் ஈடுபட்டு வருகின்றனர். இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன், கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் நகராட்சிக்குட்பட்டு முப்பத்தி மூன்று வார்டுகள் உள்ளன. இந்த வார்டு பகுதிகளுக்கு குடிநீர் விநியோகமானது மேட்டுப்பாளையம் பவானி ஆற்றிலிருந்து எடுத்து சாமண்ணா நீரேற்று நிலையத்தில் சுத்திகரிப்பு செய்து அதன் பின்னர் பொதுமக்களுக்கு குடித்தண்ணீர் விநியோகமானது செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக பவானி ஆற்றில் பில்லூர் அணையிலிருந்து திறந்துவிடப்பட்ட தண்ணீரின் அளவு அதிகரித்ததன் காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதன் காரணமாக இந்த வெள்ளப்பெருக்கில் நகராட்சிக்கு தண்ணீர் இருக்கக்கூடிய சாமண்ணா நீரேற்று நிலையம் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள குடிநீர் அந்த கிணற்றில் சகதி மற்றும் மரங்கள் வந்து அடைத்ததன் காரணமாக குடித்தண்ணீர் சீராக விநியோகம் செய்ய முடியாமல் குறைபாடானது ஏற்பட்டுள்ளது. ஏனெனில் அந்த கிணற்றில் கீழ்ப்பகுதியில் தான் துளையிட்டு தண்ணீரானது எடுக்கப்படும். ஆனால் அந்த கீழ் கீழ்ப்பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த குழாயில் அடைப்பானது ஏற்பட்டது. அதன் பின்னர் அந்த அடைப்பை தற்பொழுது வரை சரி செய்யவில்லை என கூறப்படுகிறது. இதன் காரணமாக மேட்டுப்பாளையம் நகராட்சி பகுதிக்குட்பட்ட இருபத்தி நான்கு, பதினெட்டு மற்றும் பத்து ஆகிய பகுதிகளில் உள்ள வார்டுகளுக்கு தண்ணீரானது சீரான முறையில் வரவில்லை என கூறப்படுகிறது. குறிப்பாக மேட்டுப்பாளையம் பேருந்து நிலையம், பாக்குக்கார தெரு, என்எஸ்புரம் போன்ற பகுதிகள், இந்த பகுதியில் அதிக அளவில் மக்கள் தொகை உள்ள பகுதி. இந்த பகுதிகளில் முறையாக குடித்தண்ணீர் விநியோகம் செய்யாமல் கடந்த இரண்டு வாரமாக பெரும் நெருக்கடி ஏற்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இது குறித்து மேட்டுப்பாளையம் நகராட்சி அதிகாரிகளிடம் பல முறை புகார் தெரிவித்தும் உரிய நடவடிக்கை எடுக்காததால் கவுன்சிலர்கள் தற்பொழுது அந்த சாமண்ணா நீரேற்று நிலையம் பகுதியில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட மூன்று கவுன்சிலர், மூன்று பகுதி வார்டு கவுன்சிலர்களாக இருக்கக்கூடிய சுனில்குமார், மருதாச்சலம் மற்றும் தனசேகரன் ஆகிய இந்த மூன்று பேரும் தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்கள் மூணு மூன்று பேருமே அதிமுகவை சார்ந்தவர்கள். தங்கள் பகுதியில் நீண்ட நாட்களாக இந்த பிரச்சனை இருந்து வரக்கூடிய நிலையில் நகராட்சி நிர்வாகம் கண்டுகொள்ளவில்லை என குற்றம் சாட்டி இந்த போராட்டத்தை அவர்கள் முன்னெடுத்துள்ளனர். சம்பவ இடத்துக்கு தற்பொழுது மேட்டுப்பாளையம் நகராட்சியுடைய சூப்பரண்ட் மற்றும் மேட்டுப்பாளையம் போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று பொதுமக்களிடம், அதாவது போராட்டத்தில் ஈடுபட்ட நகராட்சி வார்டு கவுன்சிலர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்த பேச்சுவார்த்தையில் தற்காலிகமாக அதற்கான தீர்வு ஏற்படுத்துவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். ஆனால் இவர்கள் மூன்றும் தங்கள் பகுதிக்கு நிரந்தர தீர்வு வேண்டும், தற்பொழுது சகதிகள் மூலம் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை சீர் செய்ய வேண்டும், அப்பொழுதுதான் நாங்கள் கலைந்து செல்வோம், தங்கள் பகுதிக்கு குடிநீர் விநியோகம் சீரானால் மட்டுமே நாங்கள் செல்வோம் என கூறி தற்போது வரை தொடர்ந்து அந்த மூன்று கவுன்சிலர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மோகன்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி செந்தில்குமார்.